வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா அடிமுதுகுண்டான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்வதனால வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய அந்த வலியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இப்போது முதுகு வலி வருவதற்குண்டான சில காரணங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம அமரக்கூடிய நிலை, நம்ம நிற்கக்கூடிய நிலை, அதே போல் நம்ம சைக்கிள் ஓட்டினாலும் சரி, இல்லை டூ வீலர் டிரைவ் பண்ணாலும் சரி, இல்லை ஃபோர் வீலர் டிரைவ் பண்ணாலும் சரி, நம்ம அமரக்கூடிய அந்த தோற்றம் எவ்வாறு இருக்கிறது, அது முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ரொம்ப நல்லது. இதை நம்ம வந்து தரையில் அமர்ந்தாலும் சரி, இல்லை சேரில் அமர்ந்தாலும் சரி, இல்லை டிரைவ் பண்ணும் பொழுது அந்த அமரக்கூடிய தோற்றமாக இருந்தாலும் சரி, இது கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயமாக நம்ம பார்க்கலாம். அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹை ஹீல்ஸ் பயன்படுத்துவதனால அந்த முதுகுவலியும் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம ஆஃபீஸில் அமரும் பொழுதும் சரி, நம்ம அமருகின்ற தோற்றம் சரியாக இருக்கிறதா, வெகு நேரம் அமரும் பொழுது அந்த வலி என்பது வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் ஒரு மணி நேரத்திற்கு அட்லீஸ்ட் ஒரு 2 நிமிடம் 3 நிமிடமாவது நம்ம வந்து ஒரு ஒரு நடக்கிற நிலை மேற்கொள்ளும் பொழுது அந்த முதுவலி வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் ஜஸ்ட் நம்ம சேரில் அமர்ந்து கொண்டே பின்புறமாக வளையும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிள் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா பின்புறமாக நம்ம வளையும் பொழுது அந்த கழுத்துக்கு உண்டான ஒரு பயிற்சிகளாகவும் நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த முதுவலிக்கு உண்டான ஒரு முக்கிய பயிற்சியை பார்க்கலாம். இதில் நம்ம உணவு உண்ட பிறகு செய்கிறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டாக எடுத்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்கள் இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். இது வந்து நம்ம இப்போ அந்த பயிற்சி நம்ம போடுறது பார்த்தீங்கன்னா என்னால் தரையில் அமர்ந்து கொண்டு செய்ய முடியாது. உடல்நிலை வந்து சரியில்லாத காரணத்தினால நான் வந்து படுக்கையில் இருந்து தான் இந்த பதிவு என்பது போடுகின்றேன். அதனால் வந்து பொதுமக்கள் வந்து மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நம்ம இந்த பயிற்சியை பார்க்கலாம். இதில் 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இதில் செய்து கொண்டு வரும்பொழுது மிக சிறந்த ஒரு பயன்களை நம்ம பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முக்கிய தீர்வை நம்ம பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளம் இருக்காது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்காது, உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல் பெண்களுக்கு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் தீர்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறைக்கின்ற ஒரு நிலை. அதே போல் சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. இது நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போ நம்ம அந்த பதிவை பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். இந்த நிலைக்கு வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நம்ம கைகளும், இப்போ உதாரணத்துக்கு நம்ம கையை எப்படி உயர்த்துறோம்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல உங்களுடைய கால்கள் என்பது உயர்த்தப்படுகிறது. இப்போ கை மேலே போகும்போது மூச்சு காற்று இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காற்று என்பது வெளிவிடப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த நிலைக்கு வந்துட்டோம். வந்துட்டு உங்களுடைய கைகளை கொண்டு வரோம், கால் வந்து இந்த நிலைக்கு கொண்டு வரோம். இதில் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். சாதாரண ஒரு நிலை. இதில் வந்து 25 எண்ணிக்கை என்பது பார்த்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில் ஒரு 25 எண்ணிக்கை. இப்போ அடுத்த கைகளை உயர்த்துறோம். உங்களுடைய கை உங்களுடைய கால் உயர்த்தப்படுகிறது. ஒரு 25 எண்ணிக்கை. டவுன் பண்றோம். இப்போ இரண்டு கைகளையும் இரண்டு கால்களையும் உயர்த்தப்படுகின்றோம். சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை. நம்ம இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று, இது போல 2 சுற்றுகள் 25 எண்ணிக்கை விதமாக 2 சுற்றுகள் செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்தில் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய இடுப்புக்கு ரொம்ப நல்லது. அதே போல் முதுகு வலி சரிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். இதில் செய்ய வேண்டான்னு பார்க்கும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு கல்லீரலில் பாதிப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பட்சத்தில், அதே போல் குடல் ஏற்றம் இறக்கம் இருக்கின்ற ஒரு நிலையில் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.